டேய் ஆதி, உன் சிஸ்டர் வந்திருக்காங்கடா.
அண்ணா, எப்படி இருக்கண்ணா?
ம் சரி, நீ எதுக்காக இந்த நேரத்தில் எங்கே வந்த?
ஏன் எப்படி கேட்குற? உன்னை பார்க்க தான் வந்தேன்.
சரி, வந்த விஷயத்த சொல்லு.
சரி, நீங்கள் பேசிட்டுருங்க, நான் கீழே ரூமில் இருக்கேன்.
ஏய் நில்றா, உனக்கு தெரியாத ரகசியத்தை எதுவும் நாங்கள் பேச போகிறதில்ல. நீ இங்கே இரு. வந்த விஷயம் என்னென்னு சட்டுப்பட்டு சொல்லிட்டு கிளம்பு.
எதுக்குன்னு இப்படி கோச்சிக்கிற? நான் என்ன தப்பு பண்ணேன்?
இந்த பார் ஸ்ருதி, நீ எந்த தப்பும் பண்ணல. உன் மேலே எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. நீ இப்போ என்னை பார்க்க வந்தது அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் உன் மேலே கோவப்படுவார். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், நீ கிளம்பு.
தனியாவா? அதுக்காகவா நான் ஸ்ரீநாத் கிட்ட இருந்து அட்ரஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்நேரத்துக்கு நான் இங்க வந்தேன்? வீட்டுக்கு வாண்ணா.
இல்லைம்மா, என்னால் வர முடியாது.
அம்மா உன்னையே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்கண்ணா. நீ வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீடே நல்லா இல்லைண்ணா. நீ இப்படி தனியா வந்து இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வாண்ணா போலாம்.
நான் வரல ஸ்ருதி, இப்போவே டைம் ஆச்சு. நீ அப்பா வர்றதுக்கு முன்னால் வீட்டுக்கு கிளம்பு.
டேய், பிடிவாதம் பிடிக்காதடா. அவங்க இவ்வளோ தூரம் வந்து கூப்பிட்றப்போ நீ போகாமல் இருக்கிறது நல்லது இல்லைடா. போடா. இதை பாருடா, நீ இங்கே தங்கி இருக்கிறத தொந்தரவாக நினச்சி இதை நான் சொல்லலை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கடா.
நீ யாருக்காக இப்படி வந்து உக்காந்துட்டு இருக்கியோ அந்த நிவேதாவை உன்னை தூக்கி போட்டுட்டா. ஆனா நீ அவளை பெருசா நினைச்சு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே.
போதும், நிறுத்துறியா? நிவேதா பற்றி பேசுறதுக்கு உனக்கோ எனக்கோ நம்ம குடும்பத்தில் யாருக்குமே எந்த தகுதியும் கிடையாது. நாம அந்த குடும்பத்து பண்ண துரோகத்துக்கு என்னை தூக்கி தூரப்படாம தலையில் தூக்கி வச்சா கொண்டாடுவாங்க. அவளை பற்றி குறை சொல்லிட்டு தயவு செஞ்சு நீங்க வராத, போ.
அண்ணா
போன்னு சொல்றேன்ல. உங்க யார் முகத்தில் முழிக்க எனக்கு விருப்பம் இல்லை, போ.
நீங்க கிளம்புங்க, அவனா புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வருவான்.
நான் வரேண்ணா, வரேன்.
டேய், இப்படி எல்லாரையும் விரட்டி அடிச்சிட்டு இருக்கியே, உன் மனசுல என்ன தாண்டா நினைச்சிட்டு இருக்க?
ஏய் ப்ளீஸ், என்னை கொஞ்சம் தனியாக இருக்க விடு.
கணேஷ், இத்தனை வருஷத்துல சென்னை எவ்வளவு சேஞ்ச் ஆயிடுச்சுல?
ஆமாம் இருக்கும், நிறைய buildings, lot of flyovers, traffic. நாம் அமெரிக்கா போகும்போது இப்படியெல்லாம் இல்லையே சென்னை.
அம்மா என்னம்மா டைம் ஆயிடுச்சு, இன்னும் பெரியம்மா வரல. அந்த லூசு மாமா வந்ததுக்கு நாங்களாவது போயிட்டு வந்திருப்போம்.
ஆமாம்மா, மாமா அவங்கள ஏர்போர்ட்ல மீட் பண்ணாரா இல்ல மிஸ் பண்ணிட்டாரான்னு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு சாமர்த்தியம் இல்லம்மா.
ஏய் என்னது இது, ஆளுக்கால் மேல மேல பேசிட்டே போறீங்க? நான் தான் மாமாவை ஏதோ சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு வயசு வர முறை வேண்டாம்? பாவம் அக்காவை தேடி கண்டுபிடிச்சதானே கூட்டிட்டு வரணும்.
மாமா நம்பர் தான் உங்களுக்கு தெரியும்ல, பேசாம ஒரு மொபைல்கே கால் பண்ணுங்களேன்.
ஏய் அவங்க வந்துட்டாங்க. வாங்க அத்தா.
ஹாய் அனு.
இவங்க தான் உன்னோட பசங்களானு?
ஆ ஆமா. ஏய், இவர் தான் உங்க பெரியப்பா.
ஹாய்.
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 ஹாய் பெரியப்பா.
ஹாய்.
ஹலோ பெரியப்பா.
டேய் காமேஷ், அக்கா எங்கடா?
அதோ.
சான்ஸே இல்லம்மா, பெரியம்மா அச்சு அசல் உன்ன மாதிரி இருக்காங்க.
அனு அக்கா. அனு அக்கா, எப்படி இருக்க அனு? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படிக்கா இருக்க? I'm fine. உன்னை பார்த்து எத்தனை வருஷங்கள் ஆச்சு. கல்யாணம் ஆகி போனதோட சரி, அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க பிறந்து இப்ப பாரு எல்லாரும் வளர்ந்து ஆளாகி இப்போ கல்யாண வயசுல இருக்காங்க. Oh my God, I can't believe it. உனக்கு இவ்ளோ பெரிய பசங்களா? இவன் சந்தோஷ், என்னோட மூத்த பையன். Hi hero.
Hi பெரியம்மா.
இவன் நிவேதா.
ஹலோ பெரியம்மா.
Hi, beautiful girl.
Thank you.
இவ செல்ல கடைக்குட்டி மஞ்சு.
ஹாய் பெரியம்மா.
ஹாய் டா செல்லம், சச் அ ஸ்வீட்ஹார்ட்.
இப்படி ஒரு பெரியம்மா இருக்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாது. அம்மா இது வரைக்கும் சொன்னதே இல்ல பெரியம்மா. நீங்க அப்படியே அம்மா மாதிரியே இருக்கீங்க.
ஹே ஹே ஹே, இரு இரு, நான் தான் முதல்ல பிறந்தேன். உங்க அம்மா தான் என்ன காப்பி அடிச்சு அதே மாதிரி பிறந்தா.
அக்கா, இங்கேயே எல்லாத்தையும் பேசணுமா? கொஞ்சம் வீட்டுக்குள்ளேயும் போய் பேசலாமே.
ஐயோ, நான் ஒருத்தி உன்னை பார்த்த சந்தோஷத்துல எல்லாரையும் வாசலே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். வாக்கா உள்ள போலாம், வாங்க தான்.
வாங்க.
ஷூர்.
Thank you.
Santhosh, இதை புடி.
ஐயோ, நான் ஒருத்தி உன்னை பார்த்த சந்தோஷத்துல எல்லாரையும் வாசலே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். வாக்கா உள்ள போலாம், வாங்க தான்.
வாங்க.
ஷூர்.
Thank you.
Santhosh, இதை புடி.
என்னக்கா, நீயும் அத்தானும் மட்டும்தான் வந்தீங்களா? பூஜாவை கூட்டிட்டு வரலையா? என் பொண்ணு பூஜா வந்திருக்கா. அப்படியா? இப்ப அவ எங்க? இன்னைக்கு காலையில இவர் சிஸ்டர் மடிப்பாக்கத்துல இருந்து வந்து ஏர்போர்ட்ல இருந்து அப்படியே கூட்டி போயிட்டா. என்னக்கா நீ பூஜா பாக்கணும்னு எங்களுக்கு மட்டும் ஆசை இருக்காதானே, ஏன் இங்க கூட்டிட்டு வரல? கம் ஆன் அனு, அவ எங்க போயிட்டு போறா? அவளை நிச்சயமா நீ மீட் பண்ணுவ, இங்க தானே வந்து இருக்க போறா. சரிக்கா, என்ன சாப்பிடுறீங்க? நல்ல ஸ்ட்ராங் ஃபில்டர் காஃபி அண்ட் நம்ம ஊர் வாசம் இருக்கணும். இரு ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
அம்மா இருங்க, நான் போட்டுட்டு வரேன்.
ம் ம் குட் அனு, பொண்ணுங்களை ரொம்ப நல்லா வளர்த்துருக்க. I really appreciate it. America லைஃப்பை பத்தி யோசிச்சா எல்லாம் கண்ணு மூடி கண்ணு திறக்கிற நிமிஷமா தோணுது. அண்ணா, எத்தனை வருஷங்கள் ஓடிடுச்சு. My God. சின்ன வயசுல பாவாடை தாவணியோட பார்த்த இந்த அனு இன்னைக்கு ஒரு responsible home maker. My goodness, மணி மணியா அழகான குழந்தைங்களுக்கு அம்மா. நினைச்சு பார்த்தாலே பிரமிப்பா இருக்கு. I just can't believe it.
You're right Rukku. அணுவை நினைச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அம்மா, கால்ல ஏதோ அடிபட்டுடுச்சுன்னு சொன்னாங்க. What happen? அதுவா, ஒன்னும் இல்லக்கா, ஏர்போர்ட்டு கிளம்புற அவசரத்துல இடிச்சுக்கிட்டேன். ஓ my God, அவ்வளவு பெரிய காயம். Is it painful Anu? ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லக்கா, சின்ன காயம்தான். பிளட் வந்ததை பார்த்து இவர் கொஞ்சம் டென்ஷனா பெருசா கட்டு போட்டு விட்டுட்டாரு. ஆஹா, இதுல இருந்து உன் ஹஸ்பண்ட் ஒன்னு ரொம்ப ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டான்னு தெரியுது.
அம்மா, உன் ஹஸ்பண்ட் எங்க அனு?
அவரும் என்னோட ஏர்போர்ட்டுக்கு வரதா தான் கிளம்பினாரு. ஆனா எனக்கு கால் அடிபட்டதும் எனக்கு மருந்து போட்டுட்டு ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வர என்ன போயிருக்காரு. எந்த நிமிஷமும் வந்துடுவாரு, வர நேரம் தான். அனு, என்னக்கா, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன் அனு. அனு, வயசு காலத்துல தான் லைஃப்ல எதெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறோம். ஆனா வயசான காலத்துல தான் லைஃபுக்கு எது முக்கியங்கிறது புரியுது. ஃபோன்ல பேசினப்ப நீ எல்லாத்தையும் மறந்துட்டியா அக்கான்னு கேட்ட. எஸ், நான் மறந்துதான் போனேன். நம்ம ஊரை, அப்பா அம்மாவை, உன்னை, எல்லாரையும் I just forgot. அமெரிக்காவோட லைஃப் ஸ்டைல், அந்த வேகம், இதெல்லாத்தையும் மறக்கடிச்சிருச்சு. அமெரிக்கா தான் உலகம், டாலர்ஸ் தான் வாழ்க்கைன்னு நான் முட்டாள்தனமா நம்ப ஆரம்பிச்சிட்டேன்.
நம்ம லைஃப், கல்ச்சர் இதெல்லாம் சிறுபுள்ளத்தனமானதுன்னு நானே ஏதோ முடிவு பண்ணிட்டேன். ஆனா இப்போ அந்த முடிவுல there's a change. எனக்கு என்னமோ வயசு அதிகமாக ஆக ஆறாவரத்தை விட அமைதியில தான் சந்தோஷம்னு எனக்கு தோணுது. நாயக்ராவை விட நம்ம ஊர் காவேரி தான் எப்பவுமே அழகு. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க இந்தியாவுக்கு திரும்பி வந்திருக்கோம். என்னதான் ஒரு பறவை வானத்துல பறந்தாலும் அது அங்கே இருந்துட முடியாது, திரும்ப கூட்டுக்கு வந்துதான் ஆகணும். நீ திரும்பி இந்தியாவுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா.
பெரியம்மா.
Thank you. Coffee is simply superb.
Thank you பெரியம்மா.
பெரியப்பா, நீங்க எதுவுமே சொல்லலையே.
ம், சூப்பராக இருக்குமா?
அம்மா, டாடி வந்துட்டாரு. என்ன டாடி, மம்மி யாருன்னு தெரியலையா?
என் மனைவி யாருங்கிறது எனக்கு தெரியாதா என்ன? என்ன அனு?
ஐயோ, எப்படி டாடி கண்டுபிடிச்சீங்க?
கட்டிருந்த சாரியும் காலில் போட்டிருந்த கட்டியை வச்சு தான் கண்டுபிடிச்சேன்.
அதானே பார்த்தேன், இல்லைன்னா அவ்வளவு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாதே.
ஆமா அனு, காய் ஆறுனா கூட கட்டை பிரிக்காத, அப்புறம் நாங்கெல்லாம் குழம்பி போயிடுவோம். நீங்க ரெண்டு பேரும் இப்படி டிட்டோவா இருப்பீங்கன்னு அனு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
சர்ப்ரைஸா இருக்கணும்னு நினைச்சிருப்பா எல்லானும்.
Nice meeting you.
Yeah, me too.
Santhosh, பெரியமாக்கும் பெரியப்பாக்கும் மாடியில ரூம் ரெடி பண்ணிடு.
சரிம்மா.
சாரி அனு, நாங்க இங்க தங்கல. இங்க தங்கலையா? எனக்கா சொல்ற? ஆக்சுவலி நாங்க சென்னையில ஒரு வீடு வாங்கிட்டோம். எப்படி, எப்ப வாங்கினீங்க? We got it last month. Last மந்தா? இவர் சிஸ்டர் மூலமா எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்.
எதுக்கு நீங்க இங்கேயே இருக்கலாமே?
Sorry, don't get us wrong. தாயா புள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேற தானேன்னு நம்ம ஊரு பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, அதை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கொஞ்சம் தள்ளி இருந்தாதான் எப்பவுமே மரியாதை.
ம் சரிக்கா, இதுக்கு மேல உன்னை வற்புறுத்த விரும்பல. எந்த ஏரியால வீடு வாங்கியிருக்க? ஆரேபுரத்துல.
ஆரேபுரத்துலையா?
ஏன் அந்த ஏரியா நல்லா இருக்காதா?
இல்ல இல்ல, நல்ல ஏரியா தான்.
என் ஃப்ரெண்டு பல்லவி வீடும் அதே ஏரியால தான் இருக்கு. இன்ஃபேக்ட் நான் உன்னை அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்க ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. ம் சரி அனு. சரி, டைம் ஆச்சு, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
Okay, I'm also hungry.
வா அக்கா, வாங்க அத்தா. எங்க நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
நீ போகணும், நான் வரேன்.
ம் சரி.